ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு சின்ன வயசுல இருந்தே கதை எழுத ஆசை இருக்கும். நம்ம வளரும் போது பாக்குற சம்பவங்கள், கேட்கிற விஷயங்கள், இவ்வளவு ஏன் நம்ம வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களை கூட நம்ம கதை நினைச்சிருப்போம். ஏன் நான் கூட அப்படிதான். ஆனா வாழ்க்கையோட ஓட்டத்துல நம்மளே அந்த கதை எழுதுற ஆசையை மறந்து போயிருப்போம். நம்ம என்னதான் குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, அது இதுன்னு ஓடிட்டு இருந்தாலும் அந்த கதை எழுதுற ஆசை நமக்குள்ள அப்படியே தான் இருக்கும். அப்படிதான் எனக்கும். நான் கதை எழுத ஆரம்பிக்கிறப்போ என்னை கைட் பண்ண யாரும் இல்ல. எப்படியோ முட்டி மோதி முப்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், நாவல் எழுதிட்டேன். அதுல சில கதைகள் இதே யூடியூப் தளத்துல பதிவிட்டும் இருக்கேன். அந்த அனுபவத்துலதான் எப்படி ஒரு நல்ல கதையை எழுதி அதை எப்படி பதிவிடணும், எப்படி அதன் மூலமா வருமானம் ஈட்டணும்னு சொல்லிக் கொடுக்க போறேன். இது கதை எழுதலாம் வாங்க பகுதி ஒன்று. முதல்ல நம்ம கதை எழுதணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னாவே நம்ம யோசிக்க வேண்டியது ஒரு வரி கதை. நம்ம எழுதுற மொத்த கதையோட ஒரு வரி, ஒன்லைன் ஸ்டோரின்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். அந்த ஒன்லைன் ஸ்டோரியிலேயே நம்ம என்ன கிளைமேக்ஸ் கொண்டு வர போறோங்கிறது வரைக்குமே நம்ம அதில் அந்த ஒன்லைன் ஸ்டோரியில நம்ம யோசிச்சு வச்சிடணும். ரெண்டாவது கிளைமேக்ஸ். நம்ம கதையை ஆரம்பிக்கிறப்பவே நம்மளோட கிளைமேக்ஸும் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டு எழுத ஆரம்பிச்சோம்னா ஒரு ஒரு எபிசோடு போடுறப்பவும் நமக்கு வந்து ரொம்ப ஆர்வமா நம்மளால எழுத முடியும். நமக்கு தெரியும் இதுக்கு பின்னாடி இதுதான் வரும், இதுக்கு பின்னாடி இந்த இதுதான் வரும் அப்படின்னு நமக்கு தெரியும். மூன்றாவது கதையோட நீளத்தை தீர்மானிக்கணும். நம்ம கதை இப்போ ஒரு ஐம்பது எபிசோட் போகுது அப்படின்னா ஒரு எபிசோடுக்கு ஆறுநூறு வார்த்தைகள் இல்ல ஆயிரம் வார்த்தைகள் இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு எழுதலாம். அப்படிங்கிறப்போ அந்த கதையோட நீளம் எத்தனை மணி நேரம் வருது, இப்ப வாசிக்கிறப்ப வந்து அது ஒரு ரெண்டு மணி நேரத்துல வாசிக்கிற மாதிரி இருக்கணும். இப்ப அதே ஒரு ஆடியோ நாவலா கேட்க போறோம் அப்படின்னா அது ஒரு நாலு மணி நேரத்துல கேட்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கதையோட நீளத்தை வந்து நம்ம முதல்ல தீர்மானிச்சு வச்சுக்கணும். நான்காவது கதையோட மாந்தர்களை முடிவு செய்யணும். சோ கதையோட நீளத்தை தீர்மானிச்சதுக்கு அப்புறம் கதையோட மாந்தர்கள், அதாவது அந்த கதை வந்து இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் போகுதுன்னா அந்த ரெண்டு மணி நேரத்துக்கான கதையில நம்ம வந்து உழவக்கூடிய மாந்தர்கள், கதையில யார் யார் வராங்க, என்னென்ன கேரக்டர் வருது, இப்போ ஹீரோ ஹீரோயின் மட்டும் இல்லாம அவங்களோட ஹீரோ ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களோட ஃபேமிலி, அவங்கள சுற்றி இருக்கவங்க, வில்லன், வில்லனுக்கு ஒரு ஃபேமிலி, அந்த மாதிரி கதையில இருக்க எல்லாரையும் நம்ம வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பெயர்களையும் செலக்ட் பண்ணி எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறமா கதையை எழுத ஆரம்பிச்சோம்னா நமக்கு வந்து நம்மளோட கேரக்டர் மறந்தே போகாது. எந்த இடத்துல எந்த கேரக்டரோட நேம் வரணுங்கிறதும் நம்மளால கரெக்டா கண்டுபிடிச்சு எழுத முடியும். அதே மாதிரி ஒரு கதை எழுதுறதுக்கு முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்மளோட ஸ்டார்டிங், கதையோட முதல் பாகம். அது வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கணும். எடுத்த உடனேயே வந்து நம்ம ஒரு சோகமான ஒரு இதையோ இல்ல ஒரு வந்து மக்களுக்கு வந்து பிடிக்காத சில விஷயங்கள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நேர் எதிர்மறையான விஷயங்களையோ நம்ம வந்து ஆரம்பிக்கவே கூடாது. நேர்மறையான விஷயங்களை ஆரம்பிக்கணும். அப்படி இல்ல அப்படின்னா ஒரு ட்விஸ்ட் இல்லைன்னா அந்த கதையோட அந்த எபிசோடோட முடிவுல நம்ம வந்து ஒரு பிளாஷ்பேக் ட்விஸ்ட் அந்த மாதிரி வைக்கிற மாதிரி இருக்கணும். அப்பதான் படிக்கிறவங்களுக்கு அடுத்த கதையை அடுத்த பாகத்தை நோக்கி போறதுக்கான ஒரு உத்வேகம் கிடைக்கும். அதனால நம்மளோட கதை எப்பவுமே ஸ்டார்ட் பண்றப்ப ரொம்ப பரபரப்பா நல்லா இருக்கணும். அதை மட்டும் நம்ம வந்து கவனத்துல வச்சுக்கணும். பரபரப்பான துவக்கம், எடுத்த உடனே நாயகன் நாயகி திருமணம் அந்த மாதிரி இருக்கலாம். இல்ல வந்துட்டு ஒரு ஒரு கொலையில கூட அது வந்து அந்த கதை ஆரம்பிக்கலாம். அந்த கொலையோட பின்புலம் என்ன, அதோட பிளாஷ்பேக் என்ன, அதை யார் பண்றாங்க அப்படிங்கறத அடுத்தடுத்த பாகங்களை அதை சஸ்பென்ஸ் நம்ம எடுத்துட்டு போகலாம். சில சஸ்பென்ஸ் வந்து கதையோட பாதியில ஒரு இருபத்தஞ்சு எபிசோடு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஓபன் பண்ணலாம். இல்ல கதையோட முடிவுல இப்ப நீங்க ஒரு ஐம்பது எபிசோடு எழுதுறீங்க அப்படின்னா அந்த வந்து ஒரு நாற்பத்தி எட்டாவது எபிசோட்ல தான் அந்த கதையோட ட்விஸ்டே நம்ம வந்து ரிவீல் பண்ணணும். சோ படிக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஓகே இந்த கதை வந்து நல்லா போகுது, இதை யார் பண்ணிருப்பாங்கன்னு நமக்கு தெரியணும், அப்போ வந்து நம்ம இந்த எபிசோடு வரைக்கும் படிக்கணும் அப்படிங்கறது வந்து அவங்களுக்கு தெரியும். சோ நம்ம எது பண்றதா இருந்தாலும் அதுல வந்துட்டு ஒரு ட்விஸ்ட வச்சுட்டு ஒரு பரபரப்பா அதை நம்ம கொண்டு போயிட்டே இருந்தோம்னா தான் படிக்கிற ஆடியன்ஸ்க்கு அது வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதனால எந்த கதைக்குமே ஒரு முக்கியமான விஷயம் வந்து பரபரப்பான துவக்கம். உங்களோட அந்த முதல் பாகம் தான் ஒரு ஆடியன்ஸ் வந்து உங்களோட கதையை முழுசா படிக்க போறாங்களா இல்ல பாதியோட நிறுத்த போறாங்களா அப்படிங்கறத முடிவு பண்றது அந்த முதல் பாகம் தான். சோ இந்த அஞ்சு பாயிண்ட நம்ம ஒரு கதை எழுதுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா மனசுல வச்சுக்கணும். இது கதை எழுதலாம் வாங்க பகுதி ஒன்று. அடுத்த பகுதியில் விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.